நம்ம Ellame Siripputhan மேடையில அடுத்ததா வரப்போறது திருவெற்றியூர் தினேஷ். வாங்க.
நீங்கள் எல்லாரும் கிங்காங் படம் பார்த்துருப்பீங்க. அந்த கிங்காங் படத்தில் கிளைமேக்ஸில் வெள்ளைக்கார கதாநாயகியை கிங்காங் ஒரு நூறு அடுக்கு பில்டிங்கில் வச்சுட்டு சண்டை போட்டுட்ருக்கோம். அதுக்கு பதிலாக உல்டாவா நம்ம நமிதாவை கிங்காங் கடத்திட்டு போயிருந்தா சில நடிகர்கள் வந்து எப்படி பேசி காப்பாற்ற வந்திருப்பாங்கன்னு ஒரு சின்ன கற்பனை. இதெல்லாம் நீங்கள் சிரிக்கணுன்றக்காகத்தான்.
பீட்சா, நான் தான் சனிய சகட வந்திருக்கேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நமிதாவை கடத்திருப்ப. நீ மட்டும் மீச வச்ச ஆம்பளையா இருந்தா எனக்கு சோத்த ஆக்கி போட்டு, என் துணியை துவைச்சு போட்டு, என் கை கால் அமுக்கி விட்டு, என் வீட்டு வேலைக்காரி அதான் இந்த சனிய சகடையோட பொண்டாட்டி, அவளை கடத்திட்டு போ, உனக்கு புண்ணியமா இருக்கும். ஆ
ஆமாங்க, நீங்க பாட்டுன்னு நமிதாவை கடத்திட்டு போயிட்டீங்க. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் தூக்கத்துல கனவே வர மாட்டேதுங்க. அப்படியே மீறி ஏதாவது கனவு வந்தாலும் கனவுல பறவை முனியம்மாவும் தூளு சொர்ணாக்காவும் வந்து பயமுறுத்துறாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சத்யராஜ் சரத்குமார் சார் எல்லாம் ஷூட்டிங்கே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்கங்க. இதெல்லாம் பரவாயில்ல, நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனு நேரா ஸ்டேஷன்ல போய் இம்மாம் பெரிய பஞ்சு முட்டாய காணோன்னு கம்ப்ளைண்டே பண்ண போயிட்டாருங்க. தயவுசெய்து நீங்க நமிதாவை விட்டுடுங்க. ஏம்பா நீ கொஞ்சம் எடுத்து சொல்லம்பா.
ஆ சல்லோ, இது முத்துப்பாண்டி கோட்டாடி.
அது முத்துப்பாண்டி கோட்டையா? அடே இது ஹாங்காங்கடா, ஜாக்கி சான் கோட்டைடா.
தப்பு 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 தப்பு, அதெல்லாம் நீயே சொல்றடி, நீ சொல்லக்கூடாது.
ஏண்டா உண்மை யாருமே சொல்லக்கூடாதா?
I love you சொல்லும், I love you.
ஏண்டா கிங்காங்க கூட மாடா லவ் பண்ற?
ஆ நான் கிங்காங்குக்கு லவ் you சொல்லலை.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெளிவா இருக்காங்கப்பா. ஆமா, எதுக்குடா இந்த மாதிரி கத்திட்டு இருக்க? முதல்ல கிங்காங்க கிட்ட இருந்து நமிதாவை காப்பாத்துறா.
தப்பா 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 தப்பா. கிங்காங், நீ வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு டைரக்டரை கூட்டிகிட்டு போயிருந்தவை நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒரு மியூசிக் டைரக்டரை தூக்கிட்டு போயிருந்தவை நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். நீ யாரடி தூக்கிட்டு போயிருக்க? என் சொல்லண்டி, I love you, N darling.
யார் எவருன்னு தெரியாது, உன்னை கொண்டா போடுவேன், உன்னை நமிதாவை விட்டுடு.
ஏய், இங்கே பாட்டுன்னு எத்தனை பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ பாட்டுன்னு அப்படி என்ன இது? நீ மட்டும் நமிதாவை விட்டுட்டு ரம்பாவை கடத்திட்டு போறதே வை, நான் யாரும் பேசிட்டு இருக்க மாட்டேன். சும்மா அந்த பில்டிங் மேலே அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து அங்கேருந்து ரம்பாவை காப்பாற்றி வச்சிருப்பேன். ஆனால் நீ நமிதாவை கடத்திட்டு, அதனால தான் நான் உங்ககிட்ட இப்படி ஷார்ப்பாக பேசிட்டு இருக்கேன். ஏய், இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கோம், நீ பாட்டுனாங்க ஆடாம அசையாம நின்றுட்டு இருக்கு. கிங்காங்கடா நீ, கிங்காங்கா நீ.
ஏய் Karthik, எமோஷனல் ஆகாதடா. கிங்காங் கிட்ட நான் நமிதாவை காப்பாத்துறேன். ஏய் கிங்காங், நம்ம இருக்கிறது ஹாங்காங், நீ கடத்துனது நமிதா, உடனே அவங்கள என்கிட்ட திருப்பித்தா. கிங்காங், நமிதா கிட்ட நீ இருந்தாலும் உன்கிட்ட நமிதா இருந்தாலும் சேத நமிதாக்கு தான். கிங்காங், நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். பாத்தியாடா Karthik, இத்தனை பேர் சொல்லியோ நமிதாவை விடலை, நான் சொன்ன உடனே எமோஷனலாகி விட்டுடுச்சு பாத்தியாடா.
ஏய், அது ஒன்றும் நீ சொன்னதுக்காக விடலை. அந்த பில்டிங்கில் அந்த அந்த அதான் அதோ அதோ அந்த அண்ணா பெரிய பில்டிங், அதில் யாரோ பாம்பு வச்சுட்டாங்க. அதனால பயந்து கிங்காங் நமிதா ஒத்துக்கிட்டு கீழே இறங்கி ஓடியாது குடுகுடுன்னு.
என்னது, அதுல பாம் வச்சுட்டாங்களா? ஏண்டா, அப்ப நமிதாவை யாரா காப்பாத்துறது?
அடே, முதல்ல நம்மள நாம காப்பாத்திக்கலாம்டா. நமிதாவை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்கடா. வாங்கடா, முதல்ல நம்ம போய் எங்கன்னா போய் தப்பிச்சுக்குவோம். ஏய், அங்க பாத்தியா, எதிர்க்க ஒரு பெரிய குகை தெரியுது, நம்மெல்லாம் அதுல போய் உள்ள பூந்துக்கலாம்.
ஏய், எதிர்க்க தெரியுதுடா புகை, அடுப்புல வருதுடா புகை.
ஏண்டா டேய், இந்த மாதிரி உயிருக்கு போராடுற நேரத்துல கூட அடுக்கு மொழியில பேசுறியே, இது உனக்கே அடுக்குமாடா? வாங்கடா, குகையில போய் பதுங்கிக்கலாம். ஏப்பா, இப்பதான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சேஃப்டியா ஒரு அழகான குகையில வந்து தப்பிச்சிட்டோம். ஏ, இனிமே நம்மளுக்கு யாராலையும் கஷ்டம் இல்லை. ஐயேயோ ஐயேயோ,
ஏய், ஏண்டா இப்படி கத்துற?
அடே, நம்ம குகைன்னு வந்து பதுங்கிட்டு இருக்கோமே, இது குகை இல்லடா, கிங்காங்கோட வாய்.
நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது வாசு, நீங்கள் சொல்லுங்கள்.
அப்பா தாசு, அருமை அப்பா அருமை. Ellame Siripputhan ப்ரோக்ராமில் நீ செஞ்ச ஒவ்வொரு குரலும் அற்புதம் அப்பா அற்புதம். கடகடன் முன்னேறு, கடகடன் முன்னேறு.
அடங்கப்பா, இப்படி ஒரு பாராட்ட உங்க வாயால இருந்து நான் கேட்கணுன்றதுக்கு நான் இந்த சபையில புண்ணியம் பண்ணிருக்கணும், புண்ணியம் பண்ணிருக்கணும். வெகு பிரமாதம், வெகு பிரமாதம்.
பாட்டுக்கு எதிர்பாட்டு மாதிரி மிமிக்ரிக்கு எதிர் மிமிக்ரி நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சுருளிராஜன்லாம் மாபெரும் Comedy நடிகர், குரல்லையே அவர் இந்த Comedy யை கொண்டு வந்தார். அவரை கொண்டு வந்துட்டீங்களே, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. Karthik மாதிரி பேசுனதும் ரொம்ப நல்லா இருந்தது. கோட்டா சீனிவாசராவது அதுதான் யாரும் தெரியாமல் முழித்தேன், நமக்கு தெரில. பட் நமக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணீங்க, நல்லாயிருக்கு, அற்புதமாக இருந்தது. அண்ட் எடுத்துக்கிட்ட கான்செப்டும் நல்லா இருந்தது. அவங்க போய் ஒளிஞ்சது கடைசியில் குகை இல்லை, அது வாயின உடனே இன்னும் அற்புதமாக இருந்தது, நல்லா இருக்கு.
Thank you thank you sir, thank you.